மயிலு சொன்ன பொய்யால சரவணன் பயங்கரமா மனசு உடைஞ்சு போயிருக்காரு. இதுக்கு மேல இவ பொய் சொல்றதெல்லாம் தாங்க முடியாது. இதுக்கப்புறம் வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு அவங்க கிட்ட நம்ம மனசுல இருக்கிற பாரத்தையெல்லாம் இறக்கி வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணன் இருந்துட்டு யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மயிலு இருந்துட்டு இங்க பாருங்க மாமா, ப்ளீஸ் மாமா, இந்த விஷயத்த மட்டும் நீங்க வீட்டுல சொல்லாதீங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த நேரம் பார்த்துதான் நம்ம சரவணனுக்கு ஒரு யோசனை வருது. மயிலு இதுதான் பொய் சொல்லியிருக்காளா, இன்னும் அதிகமா பொய் சொல்லியிருக்காளான்னு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? இவளை பத்தி மொத்தமான உண்மையை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு யோசனை வருது. அவங்க வீட்டு பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட யாருக்கிட்டயாவது விசாரிச்சா கண்டிப்பா மயிலை பத்தி சொல்லுவாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. சரி நம்ம இப்ப போயிட்டு விசாரிச்சுட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் மயிலை போயிட்டு கடையில விட்டுட்டு போயிட்டு பாண்டியன் கிட்ட, இங்க பாருங்கப்பா, எனக்கு கடையில வெளியே கொஞ்சம் வேலை இருக்குதுப்பா, நான் வெளியே போயிட்டு வந்துட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. டே சரவணா, கடையில வேலை வச்சுக்கிட்டு எங்கடா போற? அப்பா நான் போயிட்டு வந்துட்டு சொல்றேன்ப்பா, ஒரு முக்கியமான வேலைப்பா அப்படின்றாங்க. அப்படியே சரவணா, சரிடா சரவணா, கொஞ்சம் சீக்கிரமா வந்துடுறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்லப்பா நான் கொஞ்சம் சீக்கிரமாவே வந்துருவேன், நான் போயிட்டு உடனே வந்துருவேன்ப்பா அப்படின்றாங்க. சரி சரவணா நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனும் பர்மிஷன் கொடுத்துட்றாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம மயில இருந்துட்டு எல்லா உண்மையும், அதாவது கோமதி அத்தை கிட்ட சொல்றதுக்காக வீட்டுக்கு போகுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள பதறிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க வீட்டுல போயிட்டு பக்கத்துல இருக்கிறவங்க கிட்டலாம் நான் தன்னை பத்தி விசாரிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயிலுக்கு கொஞ்சம் கூட யோசனையே வராது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நான் சரவணன் இருந்துட்டு மயிலோட வீட்டுக்கும் போயிடுறாரு. வீட்டுக்கு போயிட்டு பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட மயிலோட போட்டோ வச்சு இந்த குடும்பத்துல இருக்கிறவங்களும் இவங்களும் எப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்ட அந்த ஊர்க்காரங்க பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. இங்க பாருங்க தம்பி, இந்த பொண்ணோட குடும்பத்துல இருக்கிறவங்க ரொம்ப பெரிய ஃப்ராடு, அவங்க பொய் மேல பொய் சொல்லிட்டே இருப்பாங்க, ஊர் முழுக்க கடன் மட்டும்தான் வாங்கி வச்சிருக்காங்க அப்படின்றாங்க. இதை கேட்ட சரவணன் வந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சரவணன் வந்துட்டு யோசிக்கிறாரு, இவ்வளோ கடனை வச்சுக்கிட்டு நம்மளுக்கு எப்படி இவ்வளோ நகையை போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. சரி இன்னும் 4-5 இடத்துல நம்ம விசாரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு இடத்துல போயிட்டு மயிலோட போட்டோவை காட்டி இவங்கெல்லாம் எப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. கேட்ட உடனே அவங்களும் அதே வார்த்தையை தான் சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணன் வந்துட்டு இங்க பாருங்க, இவங்க இப்பதான் ஏழையா இருக்காங்க, அதாவது கடன் வாங்குறாங்களா இல்ல இதுக்கு முன்னாடியே கடன் வாங்கிட்டு தானே இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க தம்பி, இவங்க பரம்பரை பரம்பரையா கடன் மட்டும்தான் வாங்குவாங்க. அதே மாதிரி அந்த வீட்டுல இருக்கிற பெரியவர்னு ஒருத்தர் இருக்காரு இல்ல, அவரு வேலைக்கு போகவே மாட்டாரு. அங்கங்க போயிட்டு குடிச்சுக்கிட்டு அங்கங்க விழுந்துகிட்டு இருப்பாங்க. அங்க அந்த வீட்டுல இருக்கிற பொம்பளை தான் ஏதோ ஒரு வேலை செஞ்சு வீட்டுல இருக்கிறவங்களுக்கெல்லாம் சாப்பாடோ கஞ்சோ ஆக்கி போட்டுருக்கு அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம சரவணனுக்கு தலையே சுத்திடுது. இப்படி ஒரு குடும்பத்துலதான் நம்ம பொண்ணு எடுத்திருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சரவணன் வந்துட்டு இந்த ஒரு அதாவது இந்த ஒரு யோசனையோடய வீட்டுக்கு கிளம்புறாரு. இவங்க 80 பவுன் நகை போட்டிருக்காருன்னு சொல்றாங்களே, இதெல்லாம் உண்மையா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. கண்டிப்பா இதெல்லாம் உண்மையாவே இருக்கவே இருக்காது. ஒரு முழுக்க கடனை வாங்கி வச்சுட்டு எப்படி நமக்கு 80 பவுன் நகை போட முடியும்? இது எல்லாமே பொய்யா தான் இருக்கணும். கண்டிப்பா நம்ம மயிலோட நகையெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு ஆசாரி கிட்ட கொடுத்தா கண்டிப்பா எல்லா உண்மையும் தெரிஞ்சிடும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணன் வந்துட்டு ரொம்பவே கோவமா கடைக்கும் போயிடுறாரு. கடைக்கு போன உடனேயே நம்ம சரவணன் யோசிக்கிறாரு, மயிலோட நகை விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்புறம் வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட எல்லாருக்கிட்டையும் உண்மையை சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. வீட்டுக்கு போன உடனே, அதாவது கடைக்கு போன உடனே நம்ம சரவணன் வந்துட்டு அதாவது மனசுல உள்ள கஷ்டத்தை எல்லாம் உள்ளவே அடக்கி வச்சுக்கிட்டு நம்ம பாண்டியன் முன்னாடி ரொம்பவே சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடிக்க ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் கடையில இருக்கிற வேலையெல்லாம் இழுத்து போட்டு செய்ய ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் சரவணன் பார்த்த நம்ம மயில இருந்துட்டு என்ன எல்லா உண்மையும் சொல்லிடுவாருன்னு பார்த்தா அவரு எதுக்காக சொல்லாம இருக்காரு, எனக்கு ஏதோ ஒரு மாதிரி டவுட்டா இருக்கு, நம்ம போயிட்டு ஏதாச்சும் அவர்கிட்ட பேசினா அவர் மனசு மாறுற மாதிரி ஏதாச்சும் பண்ணுவோம்ல அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் மயில இருந்துட்டு சரவணன் கிட்ட போயிட்டு, இங்க பாருங்க மாமா, நான் பண்ணதெல்லாம் தப்பு தான் மாமா, ப்ளீஸ் மாமா, உங்க காலில் கூட விழுறேன், நீங்க என்னை பத்தி எந்த உண்மையும் வீட்டுல சொல்லிடாதீங்க மாமா அப்படின்றாங்க. இங்க பாருடி, திரும்ப திரும்ப என் கண்ணு முன்னாடி வந்து என்னை கோவப்படுத்திட்டு இருக்காத, இப்போதைக்கு எந்த விஷயத்தையும் நான் வீட்டுல சொல்றதா இல்ல அப்படின்றாங்க. மாமா ப்ளீஸ் மாமா, எப்பவுமே இந்த விஷயத்த வீட்டுல சொல்லாதீங்க மாமா, இனிமே எந்த தப்புமே நான் பண்ண மாட்டேன், ப்ளீஸ் மாமா அப்படின்றாங்க. இங்க பாருடி, நீ பண்ண அதாவது இந்த தப்பு மட்டும்தான் பண்ணிருக்கியா, இன்னும் நிறைய பண்ணிருக்கியான்னு எனக்கு எப்படி தெரியும், உன்னை பார்த்தாவே எனக்கு ஏதாச்சும் பொய் தான் என்கிட்ட பேசுறியோ அப்படின்னு எல்லாம் எனக்கு தோணுது, ஃபர்ஸ்ட் இங்க இருந்து கிளம்புடி அப்படின்றாங்க. இங்க பாருங்க மாமா, ப்ளீஸ் மாமா, இங்க பாரு, என்கிட்ட கெஞ்சுற வேலை எல்லாம் வச்சிருக்காத, ஃபர்ஸ்ட் இங்க இருந்து போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சரவணன் இருந்துட்டு பயங்கர கோவத்தோட உட்காந்துட்டு இருக்காங்க. நம்ம பழனி வராரு. பழனி வந்த உடனே சரவணா இங்க வாடா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவோம். சொல்லுங்க மாமா, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நார்மலா பேசுவோம். இல்ல சரவணா, உன்னை பார்த்தா எனக்கு ஏதோ ஒரு மாதிரியா தோணுதுடா, என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல மாமா, எனக்கு ஒன்னும் ஆகலையே, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்லடா, நீ ஏதோ பொய் சொல்றேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது, என்னன்னு சொல்லு, என்ன பிரச்சனை இருந்தாலும் நம்ம பாத்துக்கலாம், அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல மாமா, அப்படியே எந்த பிரச்சனையாவது இருந்தா உங்ககிட்ட சொல்ல மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிடா, நீ நல்லா இருந்தா அதுவே எனக்கு சந்தோஷம் தான் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் இருந்துட்டு கடைக்கு போறாரு. கடைக்கு அதாவது பாண்டியன் இருந்துட்டு சாப்பிட வீட்டுக்கு போயிடுறாரு. வீட்டுக்கு போன உடனே நம்ம சரவணன் இருந்துட்டு பயங்கரமா ஒரு மாதிரி கோவத்துல இருக்காரு. பாண்டியன் வந்து நடந்து போயிட்டு இருக்கப்ப நம்ம குழலி இருந்துட்டு வராங்க. வந்த உடனே குழலியை பார்த்த பாண்டியன் இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷமா, என்னப்பா குழலி இங்க நடந்து வந்துட்டு இருக்க? அப்பா வாங்கப்பா, உங்களை நான் பார்க்கவேன்னு நினைச்சு கூட பார்க்கலப்பா, உங்களெல்லாம் பார்க்கலான் தான் வீட்டுக்கு வந்துட்டு இருந்தேன்ப்பா, ரொம்ப நாள் ஆச்சு இல்ல. சரிப்பா, வீட்டுக்கு தானே போற, வாப்பா நானே கூட்டிட்டு போயிடுறேன் அப்படின்றாங்க. சரிங்கப்பா, சரி குழந்தையெல்லாம் என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேட்கவும், அவங்களுக்கு எக்ஸாம் எல்லாம் இருக்குப்பா, அதனாலதான் என்னால கூட்டிட்டு வர முடியல, நீங்க கவலைப்படாதீங்க, இன்னொரு நாளைக்கு கூட்டிட்டு வரேன் அப்படின்றாங்க. சரிப்பா குழலி, வா வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. அதுக்கப்புறம் சரவணன் இருந்துட்டு மயிலோட நகையெல்லாம் பேங்க்ல இருக்கே, எப்படி நம்ம வெளியே எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம அதாவது சரவணன் இருந்துட்டு மயிலு கடையில தானே இருக்கா, அப்பா வீட்டுக்கு தானே போயிருக்காங்க, நம்ம வீட்டுக்கு போயிட்டு மயிலோட கம்மல் உடஞ்சிருச்சு, அதனால நான் பேங்க்ல போயிட்டு இன்னொரு கம்மல் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு பேங்க் லாக்கரோட கீ வந்து வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் டக்குன்னு பழனிக்கிட்ட, இங்க பாருங்க மாமா, நீங்க கடையை கொஞ்ச நேரம் பாத்துக்கோங்க, நான் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்றாங்க. டே மாப்பிள்ளை என்னடா ஆச்சு உனக்கு, திடீர் திடீர்னு என்னென்னமோ பண்ற, மாமா ப்ளீஸ் மாமா கொஞ்ச நேரம் இருங்க நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அதுக்கப்புறம் அர்ஜென்ட் அர்ஜென்டா போறதை பார்த்துட்டு நம்ம மயிலுக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுவாங்களா போலயே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம மயில் வந்துட்டு அழுதுகிட்டே இருக்கிறத பார்த்த பழனி வந்துட்டு, என்னப்பா மயிலு உனக்கு என்ன ஆச்சு, உன்னோட மூஞ்சும் ஒரு மாதிரி இருக்கு, சரவணன் மூஞ்சும் ஒரு மாதிரியா இருக்கு, என்னாச்சு உங்களுக்குள்ள ஏதாச்சும் சண்டையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்படியெல்லாம் இல்ல சித்தப்பா, நாங்க நல்லா தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. சரிப்பா நீங்க ரெண்டு பேருமே ஏதோ சொல்ல மாட்டீங்க, சரி விடு அப்படின்றாங்க. இங்க பாருங்க மாமா, எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்ல, நான் ஏதாச்சும் பிரச்சனை இருந்தா நாங்க சொல்ல மாட்டாங்களா, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்ல அப்படின்னுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சரவணன் வந்துட்டு பயங்கர பயங்கர கோவத்தோட வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போன உடனே போயிட்டு பாண்டியன் கிட்ட, இங்க பாருங்கப்பா மயிலோட கம்மல் உடஞ்சு போச்சுப்பா, அதனால அவளோட இன்னொரு கம்மல் வந்து பேங்க் லாக்கர்ல இருக்குதான், அதனால நான் போயிட்டு எடுத்துட்டு வந்துடுறேன்ப்பா, பேங்க் லாக்கரோட கீ மட்டும் எனக்கு கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, அப்படியாப்பா மயிலோட நகை உடஞ்சிருச்சா, சரி நான் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் இருந்துட்டு போயிட்டு லாக்கரோட கீயை கொண்டு வராரு. கொண்டு வந்த உடனே பாண்டியன் கிட்ட கொடுக்கவும், டே சரவணா நகையெல்லாம் கரெக்டா இருக்கான்னு பாத்துட்டு வாடா அப்படின்றாங்க. சரிங்கப்பா நான் பாத்துட்டு வரேன். கோமதி இருந்துட்டு, டே சரவணா எப்படா உடஞ்சிச்சு கம்மல் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், தெரியலமா ஏதோ உடஞ்சிருச்சுன்னு சொன்னா, இப்போ காதுல கம்பளே இல்லையா, அதனாலதான் பேங்க்ல போய் எடுத்துட்டு வரலான்னு இருக்கேன், சரி நானும் வரவா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்லம்மா நானே போய் எடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சரவணன் வந்துட்டு கடைக்கு போறாரு. கடைக்கு போன உடனே நம்ம பழனிக்கிட்ட, மாமா வாங்க மாமா, நம்ம ஒரு வேலையா நம்ம போயிட்டு வரணும், வாங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. டே சரவணா எங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இங்க பாருங்க மாமா வாங்க நான் போற வழியில சொல்றேன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பழனியும் வர்றாரு. வந்த உடனே வண்டியில ஏறி உக்காந்துக்கிட்டு கிளம்புறாங்க. டே பழனி, டே பழனி என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்க மாமா நான் ஒரு விஷயமா உங்களை கூட்டிட்டு போறேன், அங்க போன உடனே கண்டிப்பா உங்களுக்கு புரியும் அப்படின்றாங்க. டே என்னன்னு சொல்றா, எனக்கு மண்டை வெடிக்கிற மாதிரியே இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு பழனி ஒரு பக்கம் கேட்கவும், அதுக்கப்புறம் என்ன நம்ம பழனி இருந்துட்டு சரவணன் வந்துட்டு இங்க பாருங்க மாமா, மயிலோட நகையை எடுக்கிறதுக்காக பேங்குக்கு போறோம் அப்படின்றாங்க. எதுக்காகடா மயிலோட நகையை பேங்க்ல இருந்து எடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல மாமா, மயிலோட நகை எல்லாமே கவரிங்கன்னு எனக்கு தோணுது மாமா அப்படின்றாங்க. டேய் சரவணா, என்னடா சொல்ற நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆமாங்க மாமா, அவளோட நகை எல்லாமே எனக்கு கவரிங்கா இருக்குமோன்னு தோணிக்கிட்டே இருக்குது மாமா அப்படின்றாங்க. டேய் நீ சொல்றதெல்லாம் ரொம்ப பெரிய தப்புடா, இப்படியெல்லாம் நம்ம ஒருத்தரை சந்தேகப்படக்கூடாது. கொஞ்ச நாளாவே நீ மயிலை பார்த்தா எரிஞ்சு எரிஞ்சு விழுற, அவ கூட பேச மாட்டேங்கிற, எல்லாத்தையும் நான் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன், என்னதான் உங்களுக்குள்ள பிரச்சனை அப்படின்றாங்க. இங்க பாருங்க மாமா, எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனா இப்படி ஒரு சந்தேகம் வந்திருக்குதுன்னா அதுக்கு ஒரு காரணமும் இருக்குது. நம்ம போயிட்டு அந்த நகையெல்லாம் எடுத்து ஆசாரி கிட்ட கொடுத்து இது நகையான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு வந்துருவோம் மாமா அப்படின்றாங்க. டே மாப்பிள்ள, நீ பண்றதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லடா, எனக்கு ஏதோ இது தப்பா தான் தோணுது. இங்க பாருங்க மாமா, எனக்கும் தப்பா தான் தோணுது, என்ன பண்றது, இதை நான் செக் பண்ணியே ஆகணுமே, இதை பண்ணா மட்டும்தான் நான், அதாவது மயில உண்மையா இருக்காளா என்கிட்ட பொய்யா இருக்காளான்னு நான் எப்படி கண்டுபிடிக்கிறது, நீ என்னென்னமோ பேசிக்கிட்டே இருக்கடா, என்னமோ பொண்ணு, பேங்க் வந்துருச்சு பாரு, போய் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் சரவணன் வந்துட்டு பேங்குக்குள்ள போயிட்டு லாக்கர் கிட்டயும் போயிடுறாங்க. போயிட்டு லாக்கரை ஓபன் பண்ணி மயிலோட நகையெல்லாம் எடுக்கிறாங்க. நகையை எடுத்து உத்து உத்து திருப்பி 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 பாக்குறாங்க. ஆனா நம்ம சரவணனுக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது. எனக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது. சரி சரி நம்ம போயிட்டு இந்த நகையெல்லாம் கொடுத்து ஆசாரி கிட்ட செக் பண்ணிட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வராங்க. வெளியே வந்த உடனே நம்ம சரவணன் வந்துட்டு பழனி கிட்ட காட்டுறாங்க. இங்க பாருங்க மாமா, இந்த நகையில ஏதாவது டிஃப்ரெண்ட் மாதிரி தெரியுதா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருடா மாப்பிள்ள, நகை நகை மாதிரி தாண்டா தெரியும், நீ தானே தேவையில்லாத சந்தேகப்பட்டுட்டு இருக்க அப்படின்றாங்க. இங்க பாருங்க மாமா, சந்தேகம்னு ஒண்ணு வந்துருச்சு, அதை தீர்த்து தானே ஆகணும், நம்ம போயிட்டு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சரவணனும் பழனியும் ஆசாரி கடைக்கும் போயிடுறாங்க. போன உடனே அந்த ஆசாரி கிட்ட நகையை கொடுக்குறாங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்கண்ணே, இதெல்லாம் நகையா இல்ல கவரிங்கான்னு எனக்கு தெரிஞ்சாகணும், அதனால இதை செக் பண்ணி சொல்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஆசாரி இருந்துட்டு ஒவ்வொரு நகையை எடுத்து செக் பண்ணிக்கிட்டு இருக்காரு, தேய்க்கிறாரு. அதுக்கப்புறம் ஏதோ பூத கண்ணாடி வச்சு பாக்குறாரு, என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒவ்வொன்றத்தையும் எடுத்து வச்சு, அதாவது ஆசிரியரோட முகம் மாறுறத பாக்குறாரு. மாறுறத பார்த்த உடனே இங்க பாருங்க மாமா, ஆசிரியரோட முகம், அதாவது மூஞ்சி ரியாக்ஷன் மாறுறத பாக்குறியா அப்படின்றாங்க. டே கொஞ்ச நேரம் அமைதியா இருடா, அவரே என்ன சொல்லுவாரோ ஏது சொல்லுவாரோ நினைச்சு நானே பயந்துகிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு என்ன இன்னும் பயம் பிடிச்சிட்டே இருக்க, நீ தான் தேவையில்லாத பிரச்சனைய அதாவது தேவையில்லாத வேலையை பண்ணிட்டு இருக்கானா, அதாவது இதெல்லாம் உண்மையா இருக்குமோன்னு எனக்கு என்கிட்டயே சொல்லி என்னையும் பயன்படுத்த வைக்கிற, ஏன்டா இப்படி எல்லாம் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சரவணன் இருந்துட்டு ரொம்பவே ஆர்வமா இருக்காரு. ஆசரி என்ன சொல்லுவாரு, இந்த நகையெல்லாம் கவரிங்னு சொல்லுவாரா இல்ல நகைன்னு சொல்லுவாரா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணன் வந்துட்டு ஆசரி என்னதான் ஆச்சு இது, இது கவரிங்கா நகை, இது இல்ல நகையா, நீங்க சீக்கிரம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்றாங்க. இங்க பாருங்க தம்பி, இந்த நகை ஃபுல்லா கவரிங் தான் அப்படின்றாங்க. இதை கேட்ட சரவணனுக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் என்ன பயங்கர கோவப்படுறாரு. இங்க பாருங்க மாமா, நான் ஏற்கனவே சொன்னேன்ல இந்த நகையெல்லாம் கவரிங்கா இருக்கும்னு தான் எனக்கு தோணுச்சு, அதனாலதான் உங்களை கூட்டிட்டு வந்தேன், பாருங்க இந்த நகையெல்லாம் கவரிங்கு தான் அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம அதாவது பழனி இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன கடையில இருந்துட்டு டைம் ஆனதான நம்ம பாண்டியன் இருந்துட்டு கடையை க்ளோஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு கிளம்புறாரு. அதுக்கப்புறம் நம்ம பழனி இருந்துட்டு பாண்டியனுக்கு கால் பண்ணி மச்சான் நீங்க எங்க இருக்கீங்க மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. டே பழனி, நானும் உன்னை தாண்டா தேடிட்டு இருந்தேன், உனக்கு ஃபோனும் பண்ணேன், உனக்கு ஃபோனு போகவே இல்லை, நீங்க ஃபோன் பண்ணதை பார்த்து தான் மச்சான் நானும் ஃபோன் பண்ணேன், இப்போ கடையில இருக்கீங்களா வீட்டுக்கு கிளம்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடா பழனி, நான் அதாவது கடையெல்லாம் பூட்டிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டேன், நீ வீட்டுக்கு வந்துரு அப்படின்றாங்க. சரி சரிங்க மச்சான், நான் வீட்டுக்கு வந்துடுறேன், சரவணனும் என் கூட தான் இருக்கான், அவனையும் நான் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுறேன் மச்சான் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சரவணன் இருந்துட்டு இங்க பாருங்க மாமா, எங்க என்னை எவ்வளோலாம் ஏமாத்துறான்னு பாருங்க மாமா, நான் அவ்வளோ பெரிய முட்டாளா மாமா, என்னோட தலையில இளிச்ச வாயேன்னு சொல்லிட்டு எழுதி வச்சிருக்கா, என்னை பார்த்தா அவளுக்கு எப்படிதான் மாமா தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்ட சரவணன் வந்துட்டு, டே நீ சொல்றதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்பவே ஷாக்கிங்கா இருக்குடா, நீ பண்றதெல்லாம் நினைச்சாவே எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குடா அப்படின்றாங்க. இங்க பாருங்க மாமா, நீ இன்னும் நிறைய விஷயத்த உங்ககிட்ட சொல்லணும் மாமா, இந்த விஷயத்த உங்ககிட்ட மட்டும் இல்ல வீட்டுல இருக்கிறவங்க எல்லார்கிட்டயுமே சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போன உடனே மயில் இருந்துட்டு எல்லாருக்குமே காஃபி போட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம சரவணன் வந்துட்டு பயங்கர கோவமா கையில வச்சிட்டு இருக்க நகையெல்லாம் தூக்கி நம்ம மயிலோட முகத்துல போடுறாங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம கோமதி இருந்துட்டு, டேய் சரவணா என்னடா பண்ற, உனக்கு எத்தனை முறை சொன்னாலும் உனக்கு மண்டையில ஏறவே ஏறாதா, எதுக்காக அவகிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருக்க, அவ என்னதான் தப்பு பண்ணா எனக்கு புரியலடா, தேவையில்லாத ஒரு விஷயத்துக்கு நீ கோவப்பட்டு இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க, இந்த வீட்லயே நீ மட்டும்தான் ஒழுங்கா இருக்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா இப்படி எல்லாம் பண்ணுவேன்னு நினைச்சு கூட பாக்கலடா சரவணா. ஆமா இங்க பாருங்க, எல்லா விஷயத்தையும் முழுசா தெரிஞ்சுக்கிட்டு இப்படி எல்லாம் பேசுங்கம்மா அப்படின்றாங்க. அப்படி என்னடா விஷயம் தெரிஞ்சுக்கணும், இப்படி பண்ற அளவுக்கு அவ என்னடா பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நம்ம பாண்டியன் இருந்துட்டு, டே சரவணா நீ பண்றதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லடா, கொஞ்ச நாளா நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன், மயில்கிட்ட எப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருந்தேன், அந்த பொண்ணு பாவம்டா அழுதுகிட்டே என்கிட்ட எப்படியெல்லாம் வந்து பேசினான்னு தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்கப்பா, அதெல்லாம் நம்பிடாதீங்க, அதெல்லாம் நீலி கண்ணீர், அவளுக்கு அதாவது அவ அவளோட வாழ்க்கைக்காக என்ன வேணாலும் பண்ணுவா, அவ யார வேணாலும் பொய் சொல்லுவா, என்ன வேணாலும் பண்ணுவாமா, அது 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 என்ன பண்றது, அவ வந்து அப்படிதாம்மா அப்படின்றாங்க. நீ சொல்றது எனக்கு எதுவுமே புரியலடா அப்படின்றாங்க. இங்க பாருங்கம்மா, இந்த நகையெல்லாம் எடுத்து பாருங்கம்மா அப்படின்றாங்க. அந்த நகையெல்லாம் என்னடா, நான் அந்த நகையெல்லாம் மயிலோட நகை தானே அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமாம்மா, அதை எடுத்து உத்து கொஞ்சம் பாருங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கோமதி இருந்துட்டு ஒவ்வொரு நகையை எடுத்து உத்து பாக்குறாங்க. டே சரவணா, என்னடா இது, இது இந்த நகையெல்லாம் சுத்தி கருப்பு கருப்பா இருக்குது, இந்த நகை என்ன கவரிங்கா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. மா கவரிங்கா இல்லம்மா, கவரிங் தாம்மா இந்த நகை எல்லாமே. நமக்கு 80 பவுன் நகை போடுறேன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கவரிங்கா கொடுத்து நம்ம தலையில எல்லாம் மிளகா அரைச்சிருக்காங்கம்மா. இது மட்டும் இல்லம்மா, அவ படிச்சிருக்கன்னு சொல்லியிருக்கிறதும், வேலைக்கு போறேன்னு சொன்னதும், நம்ம கிட்ட மாசமா இருக்கிறேன்னு சொன்னதும், அதாவது அவ வயசுல இருந்து எல்லாமே எல்லா விஷயமும் பொய் தாம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. டே சரவணா, நீ சொல்றது ஒண்ணு கூட எனக்கு புரியவே மாட்டேங்குதுடா, எதுக்காகடா இப்படி புரியாத மாதிரியே பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் மயிலோட விஷயத்த எல்லாத்தையுமே ஒவ்வொன்னா எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. இது சொன்ன உடனே நம்ம சரவணனும், அதாவது பாண்டியனும் பழனி, நம்ம கோமதி, வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே பயங்கர ஷாக்கோட மயிலை பாக்குறாங்க. அதுக்கப்புறம் மயில் இருந்துட்டு ரொம்பவே அழுதுகிட்டே இருக்கிறத பார்த்து நம்ம கோமதி இருந்துட்டு, என்னடி மயிலு, என்னடி இதெல்லாம், நீ எல்லாம் இப்படி பண்ணுவேன்னு நினைச்சு கூட பாக்கலடி, என்னடி இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அத்தை, நான் எதுவும் பண்ணல அத்தை அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம சரவணன் வந்துட்டு பயங்கர கோவமா, இங்க பாருங்கம்மா, இதுக்கு மேல இப்படி ஒரு பொய்க்காரி கூட என்னால வாழவே முடியாதம்மா, இப்படி ஒரு பொய்க்காரியை என் தலையில கட்டி வச்சுட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒரு மாதிரி அழுதுகிட்டே சொல்றாரு. இதை கேட்ட பாண்டியன் இருந்துட்டு ஒரு மாதிரி என்ன பேசுறதுனே தெரியாம ஸ்டன் ஆகி நிக்கிறாரு. தன்னோட பையன் வாழ்க்கையே தானே கெடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழ் அதாவது யாரு, நம்ம கோமதி இருந்துட்டு, டே சரவணா நீ அழுகாதடா, இங்க பாருங்கம்மா, எனக்கு எத்தனையோ இடத்துல பொண்ணு பார்த்து அமையாம ரொம்ப கஷ்டப்பட்டு தானே என்னை கல்யாணம் பண்ணி வச்சிங்க, நான் சந்தோஷமா இருக்கணும் தானே கல்யாணம் பண்ணி வச்சிங்க, ஆனா நான் இப்போ வரைக்குமே ஒரு நாள் கூட சந்தோஷமா இல்லம்மா. என்ன கல்யாணம் பொண்ணு பார்க்க போனதுல இருந்து இப்போ வரைக்குமே நம்ம கிட்ட சொன்னது எல்லாமே பொய் தாம்மா, முழு பொய் உருவமா நிக்கிறா பாருமா, எப்படி நிக்கிறா பாருமா, அவளுக்கு தேவைன்னா அவ என்ன வேணாலும் பொய் சொல்லுவாம்மா. இங்க பாருங்க, நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு நேர்மைனா என்ன எல்லாமே தெரிஞ்சு தானே, எல்லாம் சொல்லி சொல்லி தானே வளர்த்தீங்க. ஆனா அவங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே அது தெரியவே தெரியாதம்மா. ஊர் முழுக்க கடன் வாங்கி வச்சிருக்காங்க. அதாவது ஒரு வேளை கூட சாப்பாடு சாப்பிட்றதுக்கு அரிசி பருப்பும் இல்லை, நம்ம கடையில இருந்தாமா எல்லாமே எடுத்துட்டு போறாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம கடையில இருந்து அப்பப்ப கல்லால இருக்கிற பணத்தெல்லாம் எடுத்து பாக்கெட்ல எல்லாம் போட்டுக்கிறாரம்மா. இதெல்லாம் பார்த்து நான் அவகிட்ட கேட்டதுக்கு அவ என்ன சொன்னா தெரியுமாமா, அவங்க ஏதோ செலவுக்கு இல்லைன்னு எடுத்திருப்பாங்க, அவங்க எடுக்கவே இல்லை, அந்த பழியெல்லாம் தூக்கி நம்ம மாமா மேல தானே போட்டாங்க. இதெல்லாம் கேட்டு இப்படிப்பட்டவளை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு எப்படிம்மா சந்தோஷமா இருக்க முடியும்? இங்க பாருங்கம்மா, ஒண்ணு இவ இந்த வீட்டுல இருக்கணும், இல்லைன்னா நான் இந்த வீட்டுல இருக்கணும், ரெண்டுத்துல ஒண்ணு முடிவு பண்ணி சொல்லுங்கம்மா அப்படின்றாங்க. டே சரவணா, நீ நீ அவசரப்படாதடா, இங்க பாருங்கம்மா, இதுல அவசரப்படுறதுக்கு எதுவுமே இல்லம்மா. இனிமே அவ கூட வாழணும்னு எனக்கு ஒரு துளி கூட எனக்கு தோணவே தோணாதுமா. அதே மாதிரி அவ கூட வாழ வைக்கணும்னு நீங்களும் நினைக்காதீங்க அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம சரவணன் இருந்துட்டு, அதாவது கோமதி இருந்துட்டு, டே சரவணா இங்க பாருங்கம்மா, அவளை கேளுங்க, இப்படி ஒரு பொய்ய சொல்லி கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்காளே, அவளை கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் கோமதி இருந்துட்டு போயிட்டு மயில்கிட்ட நிக்கிறாங்க. நின்ற உடனே நம்ம மயில் இருந்துட்டு, அத்தை என்ன மன்னிச்சிருங்க அத்தை, ஏதோ எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுன்றதுக்காக எங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் இப்படி ஒரு பொய்ய சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க அத்தை. எங்களெல்லாம் பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? உங்களை எவ்வளோ நம்பணும், நீங்க எவ்வளோ எவ்வளோ நம்பிக்கையான ஆளுன்னு நினைச்சோம், உங்களெல்லாம் மதிச்சு உங்களுக்கு எவ்வளோ மரியாதை கொடுத்து உன்னை எப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டோம். எங்களை பார்த்தா உனக்கு அவ்வளோ முட்டாள் மாதிரி தெரியுதா? எங்களெல்லாம் பார்த்தா உனக்கு பொய் சொல்லணும்னு கூட தோணுதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்க பாருங்க அத்தை, எனக்கு பொய் சொல்லணும்லாம் தோணலை, ஆனா உங்க குடும்பத்து கூடயே இருக்கணுன்றதுக்காக தான் இவ்வளோ பொய்யும் சொன்னேன் அப்படின்றாங்க. இங்க பாருடி, நீ என்னதான் நியாயம் பேசினாலையோ நீ பண்ணதெல்லாம் தப்பு தானடி அப்படின்றாங்க. இங்க பாருங்க அத்தை, நான் பண்ணதெல்லாம் தப்பு தான், நான் இல்லைன்னெல்லாம் சொல்லலை, ஆனா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது இல்ல அத்தை அப்படின்றாங்க. என்னடி காரணம்? என்ன காரணம்? என் பையனை இப்படியெல்லாம் ஏமாத்தினதாக்கா? என் பையன் எவ்வளவு சந்தோஷமா இருக்கான், எவ்வளவு சந்தோஷமா இருந்தான் தெரியுமா? அவன் கல்யாணத்துக்கு முன்னாடி, கல்யாணத்து ஆனதுக்கு அப்புறம் அவன் ஒரு நாள் கூட சந்தோஷமா இருந்து நான் பார்த்ததே இல்லடி. அவ்வளோ அவ்வளோ கஷ்டப்படுத்தி வச்சிருக்க என்னோட பையனை. இங்க பாருடி, இனிமே நீ இந்த வீட்டிலே இருக்க கூடாதுடி அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம மயில இருந்துட்டு அந்த கோமதியோட காலில் விழுந்து, இங்க பாருங்க அத்தை, நாங்க ஏதோ தெரியாம பண்ணிட்டோம் அத்தை, ப்ளீஸ் அத்தை, எங்களை மன்னிச்சிடுங்க அத்தை அப்படின்றாங்க. இங்க பாருடி, இந்த விஷயத்த பத்தி உன்கிட்ட பேசினா எதுவும் வேலைக்காகாது, உன்னோட அப்பா அம்மாவை வர சொல்லிடி, அவங்க கிட்ட நான் எல்லாத்தையும் பேசிக்கிறேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணன் இருந்துட்டு, இங்க பாருங்கம்மா, நீங்க யார்கிட்ட பேசினாலும் இனிமே இவ கூட என்னால வாழ முடியாதுமா, இப்படி ஒரு பொய்க்காரியை எப்படிம்மா அவ கூட சேர்ந்து வாழ சொல்றீங்க, என்னால முடியவே முடியாது அப்படின்னுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம மயில் இருந்துட்டு போயிட்டு பாண்டியன்கிட்டே, மாமா நீங்களாவது என்னை புரிஞ்சுக்கோங்க மாமா, ப்ளீஸ் மாமா, என்னை மன்னிச்சிடுங்க மாமா, ஏதோ எனக்கு கல்யாணம் நடக்கணுன்றதுக்காக எங்க அப்பா அம்மா இப்படி ஒரு பொய்யை சொல்லிட்டாங்க மாமா, இந்த பொய்யை நான் எப்பவுமே மறைச்சிட்டே இருக்கணும்லாம் நினைக்கல, உங்ககிட்ட எத்தனையோ முறை சொல்லலாம்னு வந்திருக்கேன், ஆனா அது அப்பெல்லாம் ஏதோ ஒரு சூழ்நிலையால உங்ககிட்ட சொல்ல முடியாத சூழ்நிலை வந்துருச்சு மாமா, ப்ளீஸ் மாமா என்னை மன்னிச்சிடுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருப்பா மயிலு, நீ இப்படி பண்ணுவேன்னு சொல்லிட்டு நான் நினைச்சு கூட பார்க்கல, ஒவ்வொரு விஷயத்துலயும் நீ பொய் மட்டும்தான் சொல்லியிருக்க, உன்னை எப்படி என்னோட பையன் கூட வாழ வைக்கிறது, கண்டிப்பா உன்னோட நிழல் கூட அவன் மேல படவே கூடாது அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சரவணன் வந்துட்டு, அப்பா கரெக்டா சொன்னீங்கப்பா, அவளை பார்க்க பார்க்க எனக்கு எரிச்சலாதான்ப்பா வருது, அவ கூட சேர்ந்து வாழணும்னு எனக்கு எண்ணம் வரவே மாட்டேங்குதுப்பா, இப்போ சொன்னதை நீங்க கரெக்டான டிசிஷன்பா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சரவணன் வந்துட்டு, அதாவது பாண்டியன் வந்துட்டு, இங்க பாருடா, இங்க பாருடா சரவணா, நீ கொஞ்சம் யோசிச்சு பாருடா, கல்யாணம்ன்றது அவ்வளோ அது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லடா அப்படின்றாங்க. இங்க பாருங்கப்பா, அது எவ்வளோ பெரிய விஷயமானாலும் இருக்கட்டும், ஆனா என்னால இவ கூட எல்லாம் சேர்ந்து வாழ முடியாது. இவ எந்த நேரம் எப்படி பேசுறா, எப்ப பொய் சொல்றா, எதுக்காக பொய் சொல்றா, எதுவுமே தெரியலப்பா. இவ வாயை திறந்தா பொய் மட்டும்தான் பேசுறான்னு எனக்கு எல்லாம் புரிஞ்சிருச்சுப்பா அப்படின்றாங்க. மாமா இப்படி எல்லாம் பேசாதீங்க மாமா, நான் உங்க கூட வாழ்றதுக்காக மட்டும்தான் அந்த பொய்யை சொன்னேனே தவிர வேற எதுக்காகவும் பொய் சொல்லல மாமா. ப்ளீஸ் மாமா, என்னை புரிஞ்சுக்கோங்க மாமா. என்னோட லவ் உங்களுக்கு புரியவே புரியாதா அப்படின்றாங்க. என்னடி லவ், ஒருத்தரை ஏமாத்தி அவங்க தலையில மிளகா அரைக்கிறதா லவ் அடி அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் மயில இருந்துட்டு ரொம்பவே அழுதுகிட்டே உக்காந்துட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம மயில இருந்துட்டு பாக்கியத்துக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணி, அம்மா என்னோட வாழ்க்கை அவ்வளவுதாம்மா, என்னை வந்து இங்க இருந்து கூட்டிட்டு போங்கம்மா அப்படின்றாங்க. ஏன் மயில என்னடி ஆச்சு, எதுக்காகடி இப்படி எல்லாம் பேசுற அப்படின்றாங்க. இங்க பாருங்கம்மா, நீங்க சொன்ன பொய்யெல்லாம் வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சுமா, தெரிஞ்சுட்டு என்ன வீட்டை விட்டு அனுப்பலான்னு முடிவு எடுத்திருக்காங்கம்மா அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம பாக்கியம் இருந்துட்டு, ஏ மயில என்னடி சொல்ற நீ, நீ சொல்றத கேட்டா எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சரவணன் வந்துட்டு, இங்க பாருடி, உங்க அம்மா கிட்ட நீலி கண்ணீரெல்லாம் வடிக்காத, இது எல்லாத்தையும் சொன்னது சொல்லி கொடுத்தது உங்க அம்மா தானே எனக்கு தெரியும். அது மட்டும் இல்லாம எங்க குடும்பத்தை பிரிக்கிறதுக்காக எத்தனை வேலை சொல்லி விட்டாங்க, அதெல்லாம் என்கிட்ட வேலைக்கு ஆகாதுன்னு இப்படி ஒண்ணு பண்ணி வச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க மாமா, இப்படி எல்லாம் பேசாதீங்க மாமா, ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டோம், அதுக்காக நீங்க இப்படியெல்லாம் எங்களை தண்டிக்காதீங்க மாமா அப்படின்றாங்க. இங்க பாருடி, உன்னை தண்டிக்கிறதுக்கு நான் யாரு சொல்லு, உன்னை தண்டிக்கணும்னு நான் நினைக்கவே கிடையாது, ஃபர்ஸ்ட் நீ இந்த வீட்டை விட்டு கிளம்புறியா அப்படின்றாங்க. இங்க பாருங்க மாமா, ப்ளீஸ் மாமா, அப்படியெல்லாம் பேசாதீங்க மாமா அப்படின்றாங்க. இங்க பாருங்கம்மா, இனிமே இந்த ஒரு நிமிஷமாவது இவ இந்த வீட்டுல இருந்தானா அவ இங்க நடக்கிறதே வேறம்மா, ஃபர்ஸ்ட் இவளை இந்த வீட்டை விட்டு அனுப்பி விடுமா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சரவணன் வந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம பாண்டியன் வந்துட்டு, இங்க பாருடா சரவணா, இனிமே உன்னோட வாழ்க்கையில நீ தாண்டா முடிவு எடுக்கணும். உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சது நாங்க தான் தேடி போய் வச்சு உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சோம். ஆனா இப்படி ஆயிடுச்சு உன்னோட வாழ்க்கை, இப்படி ஆகும்னு நினைச்சு கூட பாக்கல அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம கோமதி இருந்துட்டு தலையில கையை வச்சுக்கிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. என்னோட பையனோட வாழ்க்கையை நாங்களே கெடுத்துட்டோமே, இப்படி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சு அவன் வாழ்க்கையே கெடுத்துட்டோமே அப்படின்னு நினைச்சு ரொம்பவே அழுதுகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் கேட்ட ராஜும் மீனாவும் ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு அதாவது யாரு நம்ம கோமதி கிட்ட, இங்க பாருங்க அத்தை, கவலைப்படாதீங்க அத்தை, அவங்க பேசுறது எல்லாமே டிஃப்ரெண்டா இருந்துச்சு, எனக்கு அப்பவே தெரியும் இவங்க இப்படியெல்லாம் பொய் சொல்லியிருப்பாங்கன்னு. ஆனா உங்க மனசு கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக தான் உங்ககிட்ட எதுவுமே சொல்லாம நான் அமைதியா இருந்தேன். ப்ளீஸ் ப்ளீஸ் அத்தை, நீங்க அழுகாதீங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் ராஜையும் நம்ம கோமதிக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. கோமதி இருந்துட்டு, எப்படி என்னால அழுகாம இருக்க முடியும், இப்படி ஒரு தீய என்னோட பையன் தலையில கட்டி வச்சுட்டோம்னு நினைச்சாவே எனக்கு அவ்வளவு அருவருப்பா இருக்குடி, என்னால தாங்க முடியல கஷ்டத்தை, நான் என்னதான் பண்ணட்டும் சொல்லு அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம கோமதி இருந்துட்டு பயங்கரமா அழுதுகிட்டே இருக்காங்க. கோமதி அழுதுகிட்டே இருக்கிறத பார்த்தா நம்ம யாரு மயில இருந்துட்டு போயிட்டு கோமதி கிட்ட காலில் விழுந்துடுறாங்க. இங்க பாருங்க அத்தை, நான் பண்ணது தப்பு தான் அத்தை, என்ன இந்த வீட்டை விட்டு மட்டும் துரத்திடாதீங்க அத்தை அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணன் வந்துட்டு இங்க பாருங்கம்மா, ஃபர்ஸ்ட் இவளை இந்த வீட்டை விட்டு துரத்துங்கம்மா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, இங்க பாருங்கம்மா, நீங்க யாரும் இந்த வேலை செய்ய மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும், நானே இவளை வீட்டை விட்டு அனுப்புறேன்னு சொல்லிட்டு மயிலோட கையை பிடிச்சி தர தர தரன்னு வெளியே இழுத்துட்டு போறாங்க. இழுத்துட்டு போயிட்டு பயங்கரமான ஒரு கோவத்தோட அவளை வெளியே இழுத்து விட்டுடுறாங்க. இங்க பாருங்க மாமா, இப்படி எல்லாம் பண்ணாதீங்க மாமா, நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, சரவணன் வந்துட்டு மயில வீட்டுக்குள்ள கூப்பிடுவாரா இல்ல வெளியே அனுப்பிடுவாரான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.